Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி வருண்குமார் பேசுனது இப்போ ரொம்ப முக்கியமாக இருக்குது. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எங்கே பேசியிருக்காரு அப்படின்றத சொல்லிடுறேன். ஐந்தாவது தேசிய ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாட்டில் திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் ஐபிஎஸ் வந்து பரபரப்பு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதுல நாம் தமிழர் கட்சி கண்காணிக்கப்பட வேண்டிய பிரிவினைவாத இயக்கம், தானும் தன்னுடைய குடும்பத்தினரும் இணையதள குற்றத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இணைய குற்றம் செய்யும் கூலிகளை கண்காணிக்க பதினாலு சி என்ற அமைப்பை உருவாக்க வேண்டும், நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த இடத்துல பேசுனது ரொம்ப ரொம்ப இதுவா இருக்கு. இவருக்கு இவர் வந்து ஆக்சுவலா இதை வந்து இவர் சமாளிக்க முடியும் அப்படின்னா இவர் நேரா என்ன பண்ணிருக்கணும், நேரா எடுத்துட்டு போயிட்டு கோர்ட்ல போய் இது பண்ணிருக்கணும். கோர்ட்ல கேஸ் போட்டு நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாரெல்லாம் தப்பு செஞ்சாங்களோ அவங்களெல்லாம் தூக்கி உள்ள வச்சிருக்கணும். நீங்க அதையும் செஞ்சீங்க கூட, பிடிச்சி கை கண்ணை கட்டி அடிச்சிருக்கீங்களும் கூட, இதெல்லாம் பண்ணிட்டு மறுபடியும் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் ஏறி பேசுறதுல எப்படி இருக்கு அப்படின்றது தெரியல. ஒரு பிரச்சனை நடந்துச்சு, உங்களுக்கும் அண்ணன் அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை நடந்துச்சு, நீங்க பண்ணது தவறு, நீங்க ஆடியோ ரிலீஸ் பண்ண தவறு எல்லாத்தையும் நீங்க ஒத்துக்கிட்டீங்களா, நீங்க போலீஸா கரெக்டாக நடந்துக்கிட்டீங்களா, உங்க மேல எந்த தவறு இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க வாய மூடிட்டு தான் போகணும். எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு சரியான பதிலடி அதுதான். இடும்பாவனம் கார்த்திக் கூட இதை வந்து பயங்கரமா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து தேவையில்லாத பேச்சுகளை பேசி தேவையில்லாம நாம் தமிழர் கட்சி சீ சீமானவர்களையும் சரி நாம் தமிழர் தம்பிகளையும் தீ சீன்றோன் பண்றது வந்து ரொம்ப தவறா இருக்கு. அதுல அவர் சொல்லும்போது துணிவு திராணி எதுவும் இருந்தா உங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நேரடி அரசியலுக்கு வாங்க மோதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இடும்பாவனம் கார்த்திக் கூப்பிட்டுருக்காரு. இதுதான் சரியான முடிவு. ஏன்னா வந்து உங்களுக்கு அரசியலில் பிரச்சனை இருக்கா, நேரம் வந்து அரசியலில் மோதுங்க. உங்களுக்கு மித்தபடி சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கா நாம் தமிழர் கட்சினால நீங்கள் உள்ள தூக்கி வைங்க, உங்களால் அந்த பவர் இருக்குது, உங்களுக்கு வழக்கு போட முடியும், எதுனாலும் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணாமல் விட்டுட்டு பண்ணியுமே இதெல்லாம் பண்ணாமல் விட்டுட்டு நேராக வந்து ஒரு தேவையில்லாத இடத்துல போய் சீமானவர்களை நீங்கள் வம்பிழுத்து பேசுறது வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.